பந்தயம் உண்டுதாங்க நடக்குதுங்க. மாடு பூட்டி வச்சுங்க பெரிய மாடு.
கேமரா தவிர எந்த வண்டியும் போக வேண்டாம். வாகனத்தை வந்துருங்க. மண்டலத்துல இருந்து 4 வண்டி தான், 4 வண்டி தான்.
கொஞ்சம் அமைதியாக இந்த ஏழாவது மாடு தெரிஞ்சு அவங்க அங்கேயே கூட்டி எழுதிக்கிட்டு வருவாங்க. ஏழாவது மாட்டுக்கு இடம் விட்டு வைங்க. அந்த ஏழாவது மாடு கூட்டி கொண்டுகிட்டு வாங்கல, மைக்கையில போய் சத்தம் போடாத. அந்த ஏழாவது மாடு வெடிச்சிடும்.
ஆமா, ஓரம் ஓரம் ஓரம். வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்
ஒதுங்கு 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 ஒதுங்கு.
அது நேர்ல கேட்டு வாங்கிடுவோம். முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய அம்மான். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR லேச குறைஞ்சு போகுது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக துவரங்குறிச்சி, இரண்டாவதாக தேனி மாவட்டம். பார்வையாளர்கள் கவனம், 13 வண்டி வருது.
எங்களுக்கு
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா தற்பொழுது முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், தேனி மாவட்டம் தேவாரம் அஜய் ஆனந்த் காவல்துறை.
ஐந்தாவது பரிசு வழங்கும் வெள்ளிமடம் செந்தில்குமார் அவர்களை மன்றத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
தற்பொழுது முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக தேனி மாவட்டம் அஜய் ஆனந்த் காவல்துறை SI, Navanna Kothamangalam KR மீன்பண்ணை சேகர். மூன்றாவதாக மாவடி குறிச்சி மகா மாரியம்மன் RV Swetha, RV Madheswaran, Naveen Praveen இணைந்து. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. லேசா போகட்டும், மாடு பக்கத்துல லேசா போங்க நம்ம வண்டி. தற்பொழுது நான்காவதாக சங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜயானந்த், ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் விக்கி. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்மநாதன் மகி. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை RV Surekha, RV Madheswaran, Praveen Naveen இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் மதி கரண் லேசா போட்டுக்கார். நான்காவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள், ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ராமசாமி பச்சக்கிளி குணா. நான்காவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடிஜே. 13 வண்டி வருது, பார்வையாளர்கள் கவனம். தற்பொழுது ஐந்தாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாள். ஏழாவதாக பொன்வேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்கள் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் இணைந்து 13 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் 13 வண்டிகள். எட்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன். ஒன்பதாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Salam இணைந்து லேசா போட்டுக்கார். துவரங்குறிச்சியா நாவண்ணா கொத்தமங்கலமா, மாவடகுறிச்சியா செங்கமங்கலமா, எங்க பாப்போம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் 13 வண்டிகள். பைக்கே இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் பந்தயம், சொல்லியே இருக்கக்கூடாது, விரட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. சொல்லி பாரு, கேட்கல, சாவி எடுத்துட்டு வந்துகிட்டே யாரா இருந்தாலும் பாத்துக்கிடுவான். பந்தயம் முடிஞ்சு 1 மணிக்கு கொடுப்போம். அதைத்தான் சொல்றேன், கையில பண்ணி எடுத்துட்டு வண்டி இருக்க முடியாது. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக மாவட்டக்குறிச்சி RV Sumedha, RV Madheswaran, Praveen இணைந்து வேகத்தடை கவனம், கருத்திருவு வேகத்தடை கவனம், நேரம் வரணும் மாடு.
ப்ரோ அந்த கார்னர் போயிருவோமா? ஆ ஓகே
நான்காவதாக பூந்தோட்டம் போட்டுக்கார தலைவர் வேகத்தடை இப்படி பண்ணக்கூடாது. தெரு நம்ம பாயிண்ட் பாருங்க, மாடு வந்துருச்சு பக்கத்துல. போட்டோம். என்ன சொல்லியிருக்கிறேன், வேகத்தடை இருந்தா அட்வான்ஸ் வச்சுக்கிறேன்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. நான்காவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஐந்தாவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக ஏலம் கேடிஜே. ஐந்தாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கி. ஆறாவதாக பொன்பேத்தி பொய்கை வயல். அருமையான பந்தயம், சிறப்பா மாடு சேர்ந்திருக்கு. 13 வண்டி பெரிய மாட்டுக்கு.
13 வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா பக்கமங்கலம் KR மீன்மண்ணை சேகர். அருமையான ரோடு. 5 வண்டி 6 வண்டி பிரிக்கலாம். அடச்சுக்காம நல்ல திறமையோட ஓட்டிக்கிறீங்க. பஞ்சாயத்து கூட காரை லேச பிடிச்சுக்கோங்க. பரிசு கிடையாது, ஒரு மாசம் தடை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். பைக்கு தான் நிப்பாட்டிட்டான். என்ன பார்த்து நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்மண்ணை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜய் ஆனந்த். ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் விக்கி. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்மநாதன் மகி. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா Mariamman RV Sumetha RV Madheswaran Naveen Praveen இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலக்காலையில் மதி கர்ணன்.
அப்புறம் எல்லாத்தையும் காட்டி போயிருமா?
நான்காவதாக மேல செம்பருப்பாரி முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி பழனிவாசல் பாலசுந்தர.
ஒன்று வருது ப்ரோ, காட்டி ப்ரோ.
தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை
ம்.
ஆறாவதாக புதுக்கோட்டை முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது ஏழாவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம்எம் ரவி எஸ்பிஎம் கலா. ஆத்மநாதனா பாலசுந்தரமா கேசவனா பகியா விக்கியா கார்த்தியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீங்க நெடிய போராட்டம் லேசா போதும் வீடியோ வந்து மாடு ஓட்டுறாங்க.
ஆ
விரத்து ஓட்டிக்கிறீங்களா? நல்லா விரத்து ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், சக்கரம் கவனம், ரொம்ப கவனமா இருக்கணும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கி ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி.
அப்படியே போடுங்க.
வேத்த குறைச்சிக்கங்க. வேத்தட இருக்கா? வேத்தட அங்க இருக்குனே குரணே. ஏனே முதமாடு மேல செம்பொன்மாரி லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு லேச போடு. மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand. நான்காவதாக மாவட்டக்குறிச்சி மகா மாரியம்மன் RV Suvetha RV Madheswaran Naveen Praveen இணைந்து. ஐந்தாவதாக சிக்கமங்கலம், ஆறாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, ஏழாவதாக பொய்கை வயல் பொன்பேட்டி, எட்டாவதாக SP பட்டணம். தேர்தலுக்கு கவனம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள் போட்டு ரெண்டு வேகத்தடருக்கு சாரதிகள் போட்டு போட்டு கார் போட்டோம். வேகத்தடை தாண்டிருங்க.
கொஞ்சம் பொறுமை.
போட் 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 போட். போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு.
போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் போயிட்டு இருக்க நாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க, நீங்க ஓட்டிக்கிட்டே இருங்க சாரதிய. மாட்டு மாடு எல்லாரும் வெறும் ஓட்டிக்கிறங்க, யாரும் சாரதி எல்லாம் பேசிக்கவே வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. முதலாவதாக மேல செம்பொன் மாறி ஒரே மாதிரி சென்ட்ரலே போங்க. நீங்க பைக்கு கார போகக்கூடாது. காரை போய்ங்க, காரை போய்ங்க தலைவரே. பச்சை கொடி வரப்போதா? ரைட், அப்ப திருப்பு. ஓ, பச்சை கொடியில மாறி திரும்ப முன்னாடி போ. என்ன எதுக்கு பின்னாடி வர? போ முன்னாடி. அவ்வளவுதான். புரியல, பைக்கு திரும்ப கூடாது. பைக் வந்தா பறிமுதல் விழா கமிட்டி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாடெல்லாம் போகட்டும், பொறுமையா திருப்பலாம். அப்படியே ரிவர்ஸ் விடுங்க பின்னாடி. மாதிரி ரிவர்ஸ் தான். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அழகா ரிவர்ஸ் விடலாம். மாட்டுக்கு டச்சே ஆகாது. பச்சை கொடியில வரிசை கட்டுங்க. பச்சை கொடியில வரிசை கட்டுங்க. ஏழு கலப்ப வீடியோ எல்லாரும் நின்று எடுக்கணும். ஒரு ஆளு எல்லா மாடு சுத்துறதை எடுத்துட்டு வரணும்.
அப்படியே அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. கொஞ்சம் போடுங்க.
முதலாடு மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஸ்வரர்களுடைய மாடு. பாலசுந்தரம் கார்த்தி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை எஸ்ஐ விஜய் ஆனந்த்.
போட்டு போங்க போட்டு போங்க போங்க போங்க
நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்மண்ணை சேகர். மாடு அடிக்கக்கூடாது.
போட்டு போங்க போங்க.
மாடு செல்ல அடிக்கக்கூடாது. நல்லா ஓட்டணும் சொல்லிட்டேன். வரிசையா இருக்க மாட்டேன்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், மாட்டு மாடு ஓட்டு.
ஏதோ ஒரு அச்சு காலி.
கவனமா ஓட்டுங்க. பெரிய ரோடு, மாடு அடைச்சுக்கிறாதீங்க.
யாரு?
5 பரிசு,
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
5 பரிசுகள். முதலாவதாக மேல செம்மொன்மாரி முத்து கருப்பர் லிங்கே. இரண்டாவதாக தற்பொழுது பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் பொன் பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil.
ஃப்ரண்ட்ல போயிடுவோமா?
நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். பைக் பைக் நிப்பாட்டு, பைக் நிப்பாட்டு. விட எத்தனை பைக் வருது? முன்னாடி போட்டா பைக் நிப்பாட்டு. மன்றத்துக்காக ஒரு பைக் இருக்கக்கூடாது. வீடியோ மன்றம். ஐந்தாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம் KR Meenmannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand. பொன் பேத்தியா மேல செம்பொன் மாரியா? எங்க பாப்பா சக்திவேலு நாட்டாரோ பாலசுந்தரமா? விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, வேணுங்கிற அளவு விரசு ஓட்டிக்கிறீங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மாடு நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. நல்லா இந்த பக்கம் நீங்க ஓட்டுங்க, அந்த பக்கம் அவர் ஓட்டட்டும். முன்னாடி போகட்டும், முன்னாடி போகட்டும். ரெண்டு சாரமே பேசிக்க ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க. பெரிய ரோடுக்கு ஏன் பேசிக்கிறீங்க? நீங்க இந்த கங்கு, நீங்க அந்த கங்கு, ஓட்டிக்கிட்டே இருங்க. முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கி. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் மாறன். தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் பொன் பேத்தி, இரண்டாவதாக மேல செம்பொன் மாறி. குறைச்சிக்கங்க லேசா. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Anand Namanna Kothamangalam KR Meenpannai Sekar.
எங்க பாப்போம்? மேல செம்போன் மாறியா, பொய்கை வயல் பொன்பேத்தியா, கார்போர்டு லேசா லேசா போங்க. ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு. நான் போயிட்டேன், ஓட்டிக்கிட்டே. சக்திவேலு நாட்டாரா பாலசுந்தரமா? மேல செம்போன் மாறியா, பொய்கை வயல் பொன்பேத்தியா? மூன்றாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், தேனி மாவட்டம் தேவாரம். அப்படியே நார்மலா போடு. எங்க பாப்போம்? மேல செம்பொன் மாறி லிங்கேசா, பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, சக்தி வேலா பாலசுந்தரமா? சுத்தமா ஒரு மைல் நீண்ட நெடிய போராட்டம். போட்டு லேசா முத்து கருப்பர் முன்னாடி போற பைக் போடணையா? லிங்கேஷ் அவர்களுடைய மாள். பைய பைய பைய
போங்க ப்ரோ. ம், இதில் போங்க.
அப்படியே லேசா கொஞ்சம் ரைசா போய்க்குங்க, அவ்வளவுதான். முதமாடு பொய்கை வயல் போட்டோம். போடு கார்லேசா போய்கிட்டே இருங்க. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் பொன்தூத்தி மருதுபாண்டிய வல்லாள முதலாவதாக பொய்கை வயல் பொன்பேத்தி, இரண்டாவதாக மேல செம்பொன் மாறி, மூன்றாவதாக நாடாகாடு பூந்தோட்டம், நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், KR Meenpillai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand. நீட்டா நடக்குது பந்தயம். பைக்கு பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அருமையான பந்தயம், சிறப்பு மிக்க பந்தயம். இதெல்லாம் ஒரு வரலாறு மிக்க சாதனை, ஒரு பேரு. ஆமா, 23 வீடு ஒரு கிராமம் சிறப்போடு நடத்துறாங்க. மாட்டுக்காரங்க போய் சொல்லுவாங்க, இந்த கிராமத்துக்கு மாடு ஏற்றிட்டு போனா எந்த தொந்தரவு இல்லாம நீட்டா ஓட்டுனா பரிசு வாங்கணும்னு. ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே லேசா போங்க. முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன் பட்டூத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரவர்களுடைய மாள்.
பின்னாடி கொண்டு போமா வேண்டாமா?
30,000 முதல் பரிசு. 30,001 வழங்கி
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, மாறு.
பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர்
வேண்டாம், போயிடுவோமா? முன்னாடி போங்க.
ஐந்தாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand. மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக. அதெல்லாம் பிரேக் அடிக்காத, நின்று யாரும் குறைக்காத. இப்ப நார்மலா இருக்கு. முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பூர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் அவர்களுடைய மாறன். முன்னாடி வந்துருங்களேன் நல்லா. சரி சரி, போடு போடு, கார குறைக்காதே, கார குறைக்கா, நார்மலா போய்கிட்டே இருக்கு. முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பூர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக மேல செப்பன்பாறை முத்துக்கருப்பூர் லிங்கு. கூட்டமா இருக்கிறான், பொண்ணாச்சு பாக்குறானா, அதுவும் பார்க்க மாட்டேங்கிறான். முதல் மாடு பொய்கை வயல் பொன்பேத்தி.
நேராக வருது. இப்போது மாறுதா?
என்ன ப்ரோ வந்துருக்கும் பாருங்க.
காட்டுக்கு அப்படியே ஓடி போயிடும்.
ஆ.
கம்பு ஓட்டுக்கு வெளியே வெளில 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 கம்பு வெளில எல்லாருமே கம்பு ஓட்டு வெளில போயிருங்க எல்லாருமே.
முதமாடு பொய்கை பொன்பேத்தி கார் போட்டோம். இரண்டாவதாக மேல செம்பன்மாரி
நம்ம பாலம் வந்துருச்சு, வேளாவடி பாலம் வந்துருச்சு. மாடு
செல்வி தமிழ் பூந்தோட்டம் இணைந்து நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம். முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மாநில செயலாளர் மாநில துணைத் தலைவர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மேல செம்பன்மாரி லிக்கி.
ஓரமா நின்னுங்க, மாடு வந்துருச்சு, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
மூன்றாவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LMKTJ போட்டு லேசா. நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம். ஓடு முடிய போது 30,001.
ஆனா மாடு வந்துருச்சு, ஓரமா நின்னுங்க
ஓடு முடிய போது 1 பொன் பேத்தியா மேல செப்பன் மாரியா பொய்கை வயலா லிங்கேசா. நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மாநில துணைத் தலைவர் மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக.
விட்டுருவோமா?
இரண்டாவதாக மேல செப்பன்
மாடு பிக்குது. ஓரம்
அண்ணா ஓரம் ரெண்டு மாடு ஒண்ணா வருது. ஓரம் ஓரம்
ரைட்ல ஓரணும். ரைட்.